பெரம்பூர் வீரமாகாளி கோயிலுக்கு எல்லோரும் வேன் பிடிச்சி எங்கள் ஊர்லேருந்து எல்லோரும் போனோம். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு எங்கள் ஊர் அங்கே எல்லோரும் சாமி கும்பிட்டத காமி பண்ணிக்கிட்டு இது வந்து வேண்டுதலுக்காக அந்த கல்யாணம் ஆகாதன்றவங்களுக்கு வேண்டிக்கிட்டு இந்த மஞ்சள் கயிறை கட்டினா கல்யாணம் நடக்குன்னு ஐதீகம்னு சொன்னாங்க. அதுக்காக எங்கள் ஊரில் ஒரு நிறைய பேர் கட்டினாங்க வேண்டிக்கிட்டு. அதில் வந்து மஞ்சள், குங்குமம், வளவி, இந்த பிள்ளைங்க பிள்ளை இல்லாதவங்கெல்லாம் வேண்டி வேண்டிக்கிட்டு வளவி எல்லாம் வாங்கி கோர்த்து அங்கே எல்லோரும். இது வந்து எங்கள் சித்தப்பா பூபதி அப்பாவோட துணையோட தான் நாங்கள் வீரமகாளி கோயிலுக்கு போகிற நேரமெல்லாம் அந்த அப்பாவை தான் நாங்கள் அழைச்சிக்கிட்டு போவோம். அவங்க தான் சொன்னாங்க, இந்த மரத்தில் கட்டினா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக பூபதி அப்பாவை வச்சே நாங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டோம். எல்லோரும் வேண்டிக்கிட்டு பூபதி அப்பா தான் கட்டினாங்க. அங்கேருந்து லைன் கட்டி ஆடி மாதம் தான் அதுக்கு விசேஷ நாட்கள். நாங்கள் கூட்டம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் முன்னாடியே போனோம். அந்த கூட்டம் தங் என் தங்கச்சி அமுதா, தம்பி பொண்டாட்டி சுந்தரி, இன்னொரு தங்கச்சி தங்கமலர். இது மதுக்கூரில் இந்த எங்கள் ஊர் தான், மதுக்கூரில் போய் இருக்கிறாங்க. அவங்க மதுக்கூரில் ஒரு பத்து பேர் வந்திருந்தாங்க அங்கே. பிரமிளாக்கா, கலா அக்கா, மாலாக்கா, ராசாமணி அக்கா, நான் அங்கே உட்காந்துட்டு இருக்கேன். இது வந்து எல்லோரும் வாங்கினத்தை வளவி, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வாங்கினதை மொத்தமாக ஒரு தாம்பூலத்தில் கொட்டி எடுத்துக்கிட்டு போனோம். மாரியம்மக்கா ஒரு வேன் ஃபுல்லாக போனோம். இதில் எடுக்க சொன்னது எங்கள் மா அது மாலாக்கா தான் ரொம்ப தீவிரம். ஏட்டி வீடியோ எடு எடுன்னு எல்லாமே இங்கே அந்த வேனில் உள்ள எல்லோரும் வாங்கிட்டு வந்ததெல்லாம் மொத்தமாக கொட்டி எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு வச்சுருந்தோம். இதில் மதுக்கூர்லேருந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்கன்னு சொன்னேன்னு அவங்க எங்கள் சித்தப்பா பூபதி அப்பா. அங்கே எல்லாம் உக்காந்து பேசிக்கிட்டு உட்காந்தோம். பாப்பாக்கா, பார்வதி அக்கா எல்லோரும் உட்காந்து அங்கே ஒருத்தர் முடியை இறக்க போயிருந்தாங்க. அங்கே எங்கள் அம்மா முடி இறக்க போயிருந்தாங்க. அதுக்காக அவங்க வரட்டும்னு எல்லோரும் வெயிட் பண்ணி உட்காந்துருந்தோம். எல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ஒவ்வொரு இது ம அங்கே மாலாக்கா கூட எல்லாம் ம மனசு நல்லா வேண்டிக்கிட்டு ச கொண்டை கட்டுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு அங்கே.
அவங்க வரட்டுங்கிறதுக்காக முடியாருக்க போகணும், எல்லாம் ஒன்றா போகணுங்கிறதுக்காக உக்காந்துருந்தாங்க. இது மாதிரிக்கே வாங்கி வ புள்ள இல்லாதவ வளைவி வாங்கி இது மாதிரிக்கே போட்டு மஞ்சள் குங்குமம் பார்வதி அக்கா இருந்தாங்க. பால் குடம் வந்து ஆடி மாதம் நாங்கள் வருஷம் வருஷம் போய் எடுப்போம். இப்போ ரெண்டு வருஷம் நான் தீ தீண்டனால போகாதனால வேனே எடுக்காமல் இருந்தோம் மூணு வருஷமாக. இப்போ ஆடி மாதம் ஆடி மாதம் வருஷம் வருஷம் நாங்கள்லாம் போய் பால் குடம் அங்கே எடுத்துருக்குறோம். வருஷம் வருஷம் போவோம் அந்த இடத்துக்கு. வீரமகாளி கோயிலுக்கு ஆடி மாதம் எப்பவும் நாங்கள் போயிடுவோம். இப்போ கூட்டமாக இல்லாதப்போ எல்லாம் வே சாமி கும்பிட இது மாதிரிக்கு ஃப்ரீயாக கும்பிட்றதுக்காக எல்லோரும் கூப்பிட்டாங்க. அதுக்காக அவங்களுக்காக இப்போ எல்லாம் சாமி கும்பிட உள்ளே வந்துட்டோம். சாமி கும்பிட ஆடி மாதமாக இருந்தால் உள்ளே போய் சாமி கும்பிட முடியாது, கூட்டம் அவ்வளோ தூரம் இருக்கும். பால் குடம் பா காவடி எல்லாருமே நிறையா எடுப்பாங்க. அதனால் கூட்டமாக இருக்கும். கிடா கூட அங்கே வெட்டுவாங்க. எல்லாம் வேண்டிக்கிட்டு கிடா வெட்டி எல்லாம் சாப்பாடெல்லாம் நிறையா போடுவாங்க. அப்போ அந்த டைம் உள்ளே போய் கும்பிட முடியாது. அதுக்காக இப்போ இந்த வேண்டுதலெல்லாம் இந்த ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் போய் வேண்டிக்கிட்டு நம்ம போய் சாமி கும்பிடலாம்னு நாங்கள் வந்தோம். இப்போ சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் அங்கிட்டு விளக்கு போட சொன்னாங்க. சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி விளக்க போட்டு சாமி கும்பிடுன்னாங்க. அதுக்காக எல்லாம் அங்கிட்டு போய் விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒசக்கா போய் ஒரு அரை மணி நேரம் போய் உக்காந்து சாப்பிட வந்து கொஞ்சம் நெட்டு எட்டி போனோம். அங்கேயும் அன்னதானம் போட்டாங்க. நாங்கள் போனது லேட்டு. அவங்க வந்து ஐம்பது பேரோ நூறு பேருக்கு தான் போட்டோன்னு சொல்லி சரியாயிட்டுன்னு போய்ட்டு அப்படின்னாங்க. நாங்கள் கொண்டுக்கிட்டு போயிருந்தோம் சாப்பாடெல்லாம். அந்த கோயிலை விட்டு கொஞ்சம் எட்டி போய் என்னமோ தேரடி போட்டு விற்கிற இடம்னு சொன்னாங்க. அங்கே போய் எட்டி போய் சாப்பிட்டு போய்ட்டு கிளம்பி வந்துட்டோம். இது பிடிச்சி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அங்கே யானை எதுக்காக தான் யானை இதெல்லாம் இருந்துச்சு அங்கே. தீபாவளி எல்லாம் நீங்களும் அந்த வேண்டியது சாமி கும்பிட அந்த இடம் உங்களுக்கு இது சொல்லியிருக்கிறேன். நீங்களும் போய் கும்பிட்டா என்ன நடக்கும், எல்லாம் நிறைய இது நடக்கும்னு சொன்னாங்க. பாய்.